Welcome to Salem properties. நீங்கள் ஒரு சூப்பரான பில்டிங் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு, புது வீடு, ஒரு அற்புதமான ஒரு 3 BHK house. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தாசநாயம்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூல், ஐ மீன் பார்த்தீங்கன்னா சீலநாயம்பட்டியிலேருந்து தாசநாயம்பட்டி பாய்ஸ் ஸ்கூல் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான லக்ஸரியான ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அன்ஃபினிஷிங் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ பக்காவாக ஃபினிஷிங் ஆகி ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது பில்டிங்கு, பார்த்தாவே பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்கு. ஸோ இது 2 பெட்ரூமு, ஹால், கிச்சன் அண்டு மேலே ஒரு பெட்ரூமு. ஸோ 3 BHK house கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ 1200 அடி லேண்டில் கீழே மேலேயும் சேர்த்து 1500 சதுரடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயம், நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்கிறாங்க, ஸோ வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணே. இது டீட்டெயிலாக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். ஸோ அதனால் சொல்லலாம், பட் இருந்தாலும் நம்ம இனிமேல் சொல்லிடலாம் டீட்டெயில்ஸாக. 1200 அடி லேண்டு, 1500 சதுரடி building, 3 BHK house and south facing, ஒரு சூப்பரான மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த பில்டிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னா, போர் வசதி இருக்குது, இபி கனெக்ஷன்ஸ் இருக்குது, ஸோ அப்ரூவ்டு இருக்குது, லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லணும் அப்படின்னாங்க கண்டிப்பாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா டீட்டெயிலாக சொன்னால் தானே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஸோ அதனால தான் டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்து வியூவாக நாங்கள் சொல்ல முடியும். ஒரு அற்புதமான ஒரு பில்டிங், 3 BHK house, mat டைல்ஸுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. இதை எஸ்எஸ் போட்டிருக்காங்க படிக்கு முன்ன. இப்போ இந்த வீடியோவில் போடல, பட் இப்போ ஃபினிஷிங்கில் இருக்குது பக்காவாக. ஸோ நேரில் விசிட் வாங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு உங்களுக்கு ஒசரம் காத்துட்டு இருக்கு. உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு ஒசரம் வெயிட்டிங்கில் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. இதோடைய ப்ரைஸ் என்ன கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் 97 லட்ச ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது நிரந்தர ப்ரைஸ் கிடையாது, செட்டில்மெண்ட் பொறுத்து முன்ன பின்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு அற்புதமான பில்டிங்கு. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.